أبشركم بتحية الإسلام، السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله والصلاة والسلام على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في محكم تنزيله والفرقان بعد أعوذ بالله من الشيطان بفضل بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله. صدق الله العلي العظيم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: أثقل في ميزان يوم القيامة حسن الخلق. صدق رسوله النبي الكريم. புகழனைத்தும் வல்லோனுக்கும் சலாத்தும் சலாமும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் உரித்தாகட்டுமாக. இன்றும் மற்றுமுள்ள அவர்களை சுற்றியுள்ள சஹாபாக்கள், அவரை பின்பற்றி வாழ்ந்த தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய நம்மவர்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கண்ணியத்திற்குரிய ஜமாத்தார்களே, அல்லாஹு தஆலா தன் திருமறையாம் குர்ஆனிலே கூறியிருக்கின்றான், குல் இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ, நீங்கள் அல்லாஹ்வை பிரியப்பட்டவர்களாக பிரியப்பட வேண்டும், அப்படிப்பட்டவர்களாக ஆக வேண்டும் என்று சொன்னால் ஃபத்தபிஊனி, என்னை பின்பற்றுங்கள் என்று சொல்லியிருக்கின்றான். கண்ணியத்திற்குரித்தானவர்களை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் நம்முடைய தொழுகைகள், இபாதாத்துகள், அதுக்கார்கள், அவுராதுகள் எல்லாம் எவ்வாறு இருந்து கொண்டிருக்கின்றது, பண்டைய காலங்களிலே அன்றைய காலத்திலே எவ்வாறு இருந்தது என்றெல்லாம் நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹ் தஆலா கூறியிருக்கின்றானே, ஃபத்தபியூனி என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுவதாக நபியை நீங்கள் சொல்லுங்கள் கூறியிருக்கிறார். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, என்னை பின்பற்றுங்க அப்படின்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சுன்னத்தை பின்பற்றுவதன், அதை பின்பற்றினால் என்னென்ன நன்மைகள், ஏன் பின்பற்ற வேண்டும்? இன்றைய காலத்தில் நாம் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு ஃபர்துக்கே மிகப்பெரிய ஒரு ஒரு அசால்ட்டான நிலை ஏற்படுகிறது என்று சொன்னால், ஒரு நாளைக்கு ஐந்து வேளை தொழுகை, ஃபர்துடைய தொழுகை, ஐந்து வேளை தொழுகைகளுக்கே நம்மால் தொழுக முடியாமல் இருந்து கொண்டிருக்கின்றோம் என்று சொன்னால் சுன்னத்திற்கு எம்மாற்றம். ஒருத்தர் தொழுகிறா, காலில இருந்து ஃபஜ்ர்ல இருந்து தஹஜ்ஜத், தாடி, தலப்பா, அது இது, தானம், தர்மம், ஹஜ், உம்ரா எல்லாம் செய்யறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆகப்பெரிய சொன்னது ஹுஸ்னுல் குல்க் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதகலு ஃபி மீசானி யௌமல் கியாமா, கியாமத் நாளிலே மீசான் தராசிலே அதிக எடையுள்ளது எது தெரியுமா? மின் ஹுஸ்னுல் குல்க், அந்த அழகிய நற்குணம் என்றார்கள். அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆகப்பெரிய சுன்னத்து.
எம்பெருமானார் ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சரி, அவருக்கு முன்னாடி இருந்தக்கூடிய சஹாபாக்கள், அவர்களுக்கு முன்னாடி இருந்த நபிமார்கள் எல்லோரும் பின்பற்றிய ஒரே சுன்னத்து ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துல அவர்கள் இருந்து எம்பெருமானார் ரசூலே அக்ரம் வரை அத்துணை நபிமார்கள் பின்பற்றி சுன்னத்து தான் இந்த ஹுஸ்னுல் குல்கு. சொன்னார்கள், அஸ்கலு ஃபி மீசான் யௌமல் கியாமா, கியாமத்தாலே அதிக எடை உள்ளது. ஒருத்தன் தொழுகிறான், அதை விட எடை ஜாஸ்தி ஹுஸ்னுல் குல்கு. தொழுகிறான், நோன்பு வைக்கிறான் முப்பது நாள், ஆனா நன்மை இருக்கும் ஒரு அளவுக்கு, ஆனா ஹுஸ்னுல் குல்கு அவன்கிட்ட இல்லை அப்படின்னா அந்த ஹுஸ்னுல் குல்க் என்ற விஷயத்திற்கு, நற்குணம் என்ற விஷயத்திற்கு மிகவும் எடை அதிகமாக இருக்கும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி இருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களை, நாம் சிந்தித்து சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். சஹாபாக்கள் எவ்வாறு இருந்தார்கள் நபி சுன்னத்தை பேணுகின்ற விஷயத்திலே? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுவிடம் கேட்டார்கள். கேட்டதற்கு சொன்னார் அபூபக்கர் என்ன சொன்னார் என்று தெரியுமா? நாம் வரலாறுகளை படிக்கின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்துகளிலே ஒரு சுன்னத்தை நான் விட்டுவிட்டேன் என்று சொன்னால், ஒரு சுன்னத்தை நான் மறந்துவிட்டேன் என்று சொன்னால், ஒரு சுன்னத்தை நான் தவறிவிட்டேன் என்று சொன்னால் நான் வழி தவறி விடுவேனோ என்ற எண்ணம் எனக்கு வந்து விடுகின்றது என்றார்கள். நம்முடைய நிலை எவ்வாறு இருக்கிறது என்று நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, நாம் ஒரு சிறிய சுன்னத்திற்கு வெட்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். தாடி வைப்பது அது ஒரு சுன்னத்து, தலைக்கு தொப்பி என்று தலைப்பாய் என்பது அது ஒரு சுன்னத்து, ஆடை கரண்டிக்கு மேல போடுவது அது ஒரு சுன்னத்து. ஆனால் சஹாபாக்கள் எவ்வாறு இருந்தார்கள்? அபூ தர்தா வெளியே இருந்தார். ஈரானை வென்று கொண்டு வென்று கொண்டிருக்கின்ற அந்த நேரத்திலே பெரிய அரசவையில சாப்பாடு, பயங்கரமான சாப்பாடு பந்தி நடந்து கொண்டிருக்கின்றது. அபூ தர்தா கையில் இருந்து சாப்பாடு கீழே விழுகிறது. அபூ தர்தா தட்டி அபூ தர்தா எடுக்க செல்லுகிறார். எடுத்ததை தட்டி விழுதா பக்கத்துல ஒருத்தர். அபூ தர்தா சொன்னார் என்னவென்று தெரியுமா? அவள் சொன்ன வார்த்தையை நாம் கவனிக்க வேண்டும். அவர்கள் சொன்ன அந்த விஷயங்களில் மிகப்பெரிய அர்த்தம் உள்ளது. சொன்னார்கள், அத்ததுருக்கு சுன்னத ஹபீபி லிஹாவுலாயில் உமக்கா, இந்த மடையர்களுக்காக, இந்த மடையர்களுக்காக என்னுடைய ஹபீபுடைய சுன்னத்தை நான் விட வேண்டுமா என்று கேட்டார் அபூ தர்தா. எங்கு இருக்கிறது அவருடைய சுன்னத்துடைய கண்ணியமும் மரியாதையும்? நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் அன்பார்ந்தவர்களே. சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்னுடைய சுன்னத்திலிருந்து ஒரு சுன்னத்தை ஒருத்தன் கடைபிடிக்கிறான்னு சொன்னா அவனுக்கு ஃபலஹு அஜ்ருன் மியத்த ஷஹீது, நூறு ஷஹீது நன்மை. ஒரு ஷஹீது நன்மை பார்க்கும் பொழுது ஒருத்தன் அல்லாஹ்விற்காண்டி உயிர் நீத்தா, அல்லாஹ்விற்காண்டி போர் செஞ்சு அவனுடைய உயிர் போகுது, அல்லாஹ்விற்காண்டி உயிர் நீக்கிறான் என்று சொன்னால் அவனுடைய உயிர், அவனுடைய ரத்தம் எல்லாம் இருக்குது இல்ல, அந்த ரத்த வேர்வை பூமியில உழுறதுக்கு முன்னாடியே அவனுடைய முன்பின் செய்த பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகின்றது வரலாறு நாம் படிக்கின்றோம். அது ஒரு ஷஹீதுக்கு சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஃபலஹு அஜ்ரு மியத்த ஷஹீதுன்னு சொல்றாங்க, நூறு ஷஹீது நன்மை கிடைக்குதுன்னு சொல்றாங்க. அப்ப நம்ம எந்த அளவுக்கு செஞ்சு பார்க்கணும்? சிறிய சுன்னத்துனா பெரிய பெரிய விஷயம் இல்ல, தொழுகைக்கு பின்னால ஒரு ரெண்டு ரக்காத்து சுன்னத்து, அதுல ஃபலஹு அஜ்ரு மியத்த ஷஹீதுன்னு சொல்றாங்க, ஆயிரம் நன்மை கிடைக்குது. அன்பார்ந்தவர்களை சிந்தித்து பார்க்க வேண்டும்.
சுன்னத்துகள் மங்கி போகின்ற இந்த காலகட்டம், சுன்னத்துகள் எல்லாம் கடைபிடிக்காமல் செல்ல போகின்ற இந்த காலகட்டம், சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த மங்கி போகின்ற காலகட்டத்திலே என்னுடைய சுன்னத்தை ஒரு சுன்னத்தை யார் பின்பற்றுகிறாரோ, மன் ஐயா சுன்னத்தம் மின் சுன்னதி, என்னுடைய சுன்னத்திலிருந்து ஒரு சுன்னத்தை யார் பின்பற்றுகிறாரோ, கது உமீதத்து பாதி, எனக்கு பின்னால் அது என்ன செய்து விட்டது, அது அழிந்து போய்விட்டது, அவருக்கு கூலி என்னவென்று தெரியுமா? சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஃபலஹு அஜ்ருன், அவருக்கு மின் அஜ்ரி மன் அஜூரி மின் அமலி பிஹா, அந்த சுன்னத்தை யார் செய்கிறாரோ, ஒருத்தர் அந்த சுன்னத்தை உயிர்ப்பிக்கிறாருன்னு சொன்னா அந்த சுன்னத்தை இன்னொருத்தர் அவரை பார்த்து செய்வார் அல்லவா, அவர் செய்யும் பொழுது அவருடைய நன்மையும் இவருக்கு கிடைக்கிறது என்பதாக சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எந்த அளவிற்கு ஒரு கடைபிடிக்கின்ற சுன்னத்துகளை கடைபிடிக்கும் விஷயத்திலே கடுமையாக இருந்திருக்கிறார்கள் என்று நாம் சிந்திக்க வேண்டும். ஒரு சிறிய விஷயம்தான் நபியினுடைய சுன்னத்தாக இருக்கும். நபிமார்கள் சுன்னத்தல்ல, நபியினுடைய சுன்னத்து மட்டுமல்ல, அத்துணை நபிமார்களுடைய சுன்னத்தாக இருக்கும். இன்று கை கழுவுறது ஒரு சுன்னத்து. உலக நாடுகள்ல பாக்குறோம், கை கழுவுறதுன்னு ஒரு நாளை வச்சு இதை கொண்டாடுறாங்க. இன்னைக்கு நாள் கை கழுவக்கூடிய நாள், இன்னைக்கு ஹேண்ட் வாஷிங் டே என்பதாக கொண்டாடுகிறார்கள். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல் உதுவு கப்ல துஆமி வ பஅது யுன்ஃபில் ஃபக்ர. ஒருத்தனுக்கு ஏழ்மைத்தனம் இருக்கிறா, ஒருத்தனுக்கு ஏழ ஏழத்தனம் வறுமை வருதா, அவன் என்ன தெரியுமா செய்யணும்? அல் உதுவு கப்ல துஆமி வ பஅதஹு, சாப்பாட்டுக்கு முன்னாடி பின்னாடி உழு செய்வது அவனுக்கு யுன்ஃபில் ஃபக்ர, ஏழைத்தனத்தை ஒழிக்கின்றது என்றால் சொல்லுகிறார்கள், ஏழைத்தனத்தை போக செய்கின்றது என்றால் சொல்லுகிறார்கள். வஹுவ மின் சுனனில் முர்சலின் என்று சொல்லி முடிக்கிறார்கள். அது நபிமார்களுடைய சுன்னத்து, ரசூல்மார்களுடைய சுன்னத்தாகவும் இருக்கின்றது என்றார்கள். அன்பார்ந்தவர்களே, சாப்பாடுடைய பரக்கத்து சுன்னத்தில் இருக்கின்றது. பரக்கத்து துஆமி அல் உது கப்லஹு வல் பஅதா, சாப்பாட்டினுடைய பரக்கத்து. ஒருத்தர் பெரிய பிளேட் நிறைய சாப்பிடுறான், இத்துணை இத்துணை போ தோசை இத்தனை விஷயங்கள் சாப்பிடுறான்னு சொன்னா வயிறு நிறையாது, காரணம் சுன்னத்தை கடைபிடிக்கல. ஒருத்தர் பெரிய சட்டி நிறைய சாப்பிடுறான், வயிறு நிறையாது, காரணம் சுன்னத்தை கடைபிடிக்கல. ஒரு கை கழுவுறது சுன்னத்து, பிஸ்மில்லா சொல்றது சுன்னத்து. சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பரக்கத்து துஆமி உது கப்லஹு வ பஅதா, அந்த சாப்பாட்டினுடைய பரக்கத்து என்னன்னு தெரியுமா? ஒருத்தர் சாப்பிடுறான்னு இவ்வளவு தான் சாப்பிடுறான், குத்தளவு தான் சாப்பிடுறான்னு சொன்னா அதனுடைய பரக்கத்து உதுவு கப்லஹு வ பஅதா, அந்த சாப்பாட்டிற்கு முன்னாடி பின்னாடி உழவு செய்வது பரக்கத்து சொன்னார்கள். அன்பார்ந்தவர்களை, எந்த அளவிற்கு இருந்திருக்கிறார்கள் சஹாபாக்கள், பெருமக்கள், உலமாக்கள், முன்னிருந்த தாபியீன்கள் எல்லாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆகப்பெரிய அரசர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரதி ஒரு வீதியில் வந்தால் ஷைத்தான் மறு வீதி வழியாக ஓடுகிறான் என்பது ஹதீஸிலே படிக்கின்றோம். அப்பேற்பட்ட உமர் ஒரு சுன்னத்தை விடுறது பெரிய விஷயம் கிடையாது. ஒரு சுன்னத்தை விட்டா ஒண்ணும் தப்பு கிடையாது, நினைச்சா விட்டுட்டு போயிடலாம். அல்லாஹ் கூட பதில் சொன்னா போதும். என்ன தெரியுமா சொன்னார்கள்? ஹஜூர் அஸ்வதை பாட்டு சொன்னார்கள், நீ ஒரு கல், நீ சாதாரண ஒரு கல்லு தான், உனக்கு முத்தமிட்டா எனக்கு நீ நன்மையோ தீமையோ தரப்போறது கிடையாது, நீ என்னுடைய தேவையை பூர்த்தி செய்ய போறது கிடையாது, எனக்கு எதையும் நீ முடக்கவும் முடியாது. காரணம் எம்பெருமானார் ரசூல் அக்ரம், எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உன்னை முத்தமிட்டார்கள், அதன் காரணமாக நான் முத்தமிடுகிறேன் என்று சொன்னார்கள் ஹஜூர் அஸ்வத்தை.
கிடக்கிறார்கள் மரணப்படுக்கையிலே. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரண படுக்கையிலே கிடந்து கொண்டிருக்கின்ற அந்த வேளை, சக்கராத்துடைய ஹால் குடல் பிடுங்கி வெளியே வருகின்ற அந்த நேரத்திலும் கூட சுன்னத்தை விட்டு விடக்கூடாது, சுன்னத்திற்கு கண்ணிய குலத்தை ஏற்படுத்தி விடக்கூடாது என்பதற்காக சொன்னார்கள். சஹாபி ஒருத்தங்க வர்றாங்க உமரை பாக்குறதுக்கு. உமரை பார்த்து புகழ்ந்துட்டு போறாங்க. உமர் ரலியல்லாஹு பார்த்துட்டு புகழ்ந்துட்டு போறாங்க. ஒரு சஹாபி அந்த சஹாபியை பாக்குறாங்க உமர், அவங்களுடைய ஆடை இருக்குத, அந்த கீழே அந்த ஆடை வந்து என்ன செய்யுது அப்படின்னா தரையை உரசிக்கிட்டே போகுது. உமரை பார்த்துட்டு என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, பேசிட்டு புகழ்ந்துட்டு போறாங்க. ஆடை கீழே உரசிக்கிட்டே போகுது. சொன்னார்கள் உமர், கூப்பிடுங்க அந்த சஹாபியை, கூப்பிடுங்க அவங்கள அப்படின்னாங்க. கூப்பிடப்பட்டார்கள், வரப்பட்டார்கள். வந்தவுடனே சொன்னார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு, யா இப்னத அஹி, யா இப்ன அஹி, என்னுடைய சகோதரன் மகனே, இர்ஃபா தௌபக, உன்னுடைய ஆடை உயர்த்திக்க, அது உனக்கு அது உனக்கு ஆடை சுத்தப்படுத்தும், மேலும் அல்லாஹ்வின் பொருத்தத்தை பெற்றுத்தரும் என்று சொன்னார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. எந்த அளவிற்கு இருக்கின்றது என்பதாக நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். சுன்னத்தினுடைய விஷயங்கள் சஹாபாக்கள் பெருமக்கள் எவ்வளவு இருந்திருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை பின்பற்றுவதற்கு எவ்வளவு தயங்குகின்றோம். மாற்றுமாக சகோதரர்கள், சகோதர மருத்துவர்கள் எல்லாம் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? சகோதர மருத்துவர் அம்பேத்கர் முடிசூடா மன்னர், அரசியல் நிர்ணய தலைவர் சொன்னார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு பாகத்தை நான் படிச்சு முடிச்சு கரைச்சு குடிச்சிட்டேன், எனக்கு இன்னும் தாகம் தீரல, எனக்கு அடுத்த பாகம் யாரா எழுதியிருந்தா கொண்டு வந்து கொடுங்கன்னு கேட்டாங்க அம்பேத்கர். நம்ம நிலைமை எங்க இருக்குது? நம்ம சாதாரண ஒரு சுன்னத்து கிதாபை படிக்கிறதுக்கு, ஹதீஸ் கிதாபுல தமிழ் கிதாபை படிக்கிறதுக்கு ஒரு சிரமப்பட்டிருக்கிற காலத்துல சொன்னார் அம்பேத்கர், நான் படிச்சு முடிச்சுட்டேன், எனக்கு தாகம் தீரல, அடுத்த கிதாபு கொண்டு வந்து கொடுத்துங்க, அடுத்த பாகத்தை கொண்டு வந்து கொடுங்கன்னார் அம்பேத்கர். அன்பார்ந்தவர்களே, நாம் மட்டும் இந்த சுன்னத்தை கடைபிடிக்கவில்லை, சஹாபாக்கள் எல்லாம் பின்பற்றி கடைபிடித்து வந்திருக்கிறார்கள். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அப்பொழுது தஹாபித்தீனி, இந்த மார்க்கம் அழிய போகிறது என்றால், இந்த மார்க்கம் வீழப் போகிறது என்று சொன்னால் அதனுடைய அடையாளம் என்னவென்று தெரியுமா? தர்க்கு சுன்னா என்றார்கள். சுன்னத்தை விடுவது என்று சொன்னார்கள். அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்கு நாங்கள் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். எந்த அளவிற்கு ஒரு சுன்னத்தை கடைபிடிக்கின்ற விஷயத்திலே ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்கள், தாபியங்கள், தபா தாபியங்கள், எத்துணை ஹதீஸ்கள், எத்துணை பல்வேறுபட்ட விஷயங்கள் எல்லாம் இருந்திருக்கின்றது. சுன்னத்தை பற்றி ஏராளமான ஹதீஸ்கள் ஏராளம் ஏராளம். ஆனாலும் அதை படித்து சொல்வதன் காரணம், சொல்ல வேண்டும் என்றால் சொல்லிக்கொண்டே போகலாம், சுன்னத்தை பற்றி பேச வேண்டும்னா பேசிட்டே போகலாம். அந்த அளவு பெரிய பெரிய விஷயங்கள் இருக்கு, பெரிய பெரிய ஹதீசுகள் இருக்கு. ஆனா பேசுறது நோக்கம் அல்ல, பேசுறது விளைவு தெரிய வேண்டும். பேசக்கூடிய தாய்மார்கள் பெரியவர்கள் எல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களே, அவர்களுடைய உள்ளத்தில் அச்சம் வர வேண்டும். சுன்னத்தை நாம் இப்படி விடுகின்றோமே, பருதை இப்படி விடுகின்றோமே, இன்றைய காலத்தில் சுன்னுடைய தீமைகள் இவ்வளவு இருக்கின்றதே என்ற அச்சம் வந்து நம்பெருமானார் ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்தை நாம் வாழ்வில் எடுத்து நடத்த வேண்டும் என்ற நோக்கத்திற்காகத்தான் ஒவ்வொரு பயான் மேடைகளும் ஒவ்வொரு ஹதீஸ் விளக்கங்களும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் தாலா அப்பேற்பட்ட சுன்னத்துக்களை கடைபிடிக்கின்ற வாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. வமா தௌஃபீக் இல்லா பில்லா அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனீப் வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.